நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரீடிங் பேரு fancy புறா வந்து சேலுக்கு இருக்குது. புதுசாக ஃபார்ம் செட் பண்ணுறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு கரெக்டான ஒரு பேரு. ஆனால் எனக்காக நான் எடுத்த பேரு, நல்லா என்கிட்ட ப்ரீடான பேரு. இப்போ கொஞ்சம் பர்சனல் இஷ்யூஸுக்காக கொஞ்சம் அந்த புறாக்களை சேல் பண்ண வேண்டிய அவசியம் ஆயிடுச்சு. வேணுங்கிறவங்க கொஞ்சம் இந்த வீடியோவில் கடைசியில் பார்த்தீங்கன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பேர் பார்த்தீங்கன்னா கன்னியாஸ்ரீ. இது ஒரு நல்ல மார்க்கிங்கான ஒரு பேர்டு, எந்த ஒரு மிஸ்மார்க்கும் இருக்காது. நல்ல ஒரு பேர்டு, நல்ல என்கிட்ட ப்ரீடான ஒரு பேரு. இது வரைக்கும் என்கிட்ட ஒரு மூணு ப்ரீடு பக்கம் ஆகிருக்குது. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா, தௌசண்ட்னா இதை கொடுத்துர்லாம். நெக்ஸ்ட்டு பேர் பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஃபேன்டெயில். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஜம்போ சைஸில் இருக்கும். இது ஒரு ப்ரீடிங் பேர் தான். என்கிட்ட ஒரு இது வரைக்கும் ஒரு மூணு ப்ரீட் ஆகிருக்கு. இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல ப்ரீடிங் பேர். வேணுங்கிறவங்க வீடியோ எண்டில் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் பேர்ட்ஸ் வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸை சேல் பண்ணணுன்னா நம்மளோட சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம சேல் பண்ணி தரலாம். Thanks for வாட்சிங்.